அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளாக கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி பாபா வங்கா அதிரடி கணிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய கணிப்புகளின்படி செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளாக கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்குமா அல்லது துரதிருஷ்டமான நிலைகள் உருவாகுமா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில் ஏற்றத்தாழ்வுகள் நிகழ்ந்ததாகவே இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சில விஷயங்களில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமானது அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களின் அமைப்பு அப்படிங்கிறது ஓரளவுக்கு மட்டுமே தங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கிறது அப்படிங்கிறதுனால சில இடங்கள்ல விரய செலவுகள் அதிகரிக்க செய்யலாம். இருந்தாலும் ஒரு விதமான மன நிம்மதி உங்களுக்கு ஏற்படுங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட சச்சரவுகள் விலகவும் ஆரம்பிக்கும். பணப்புழக்கம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தாய் வழி உறவுகள் ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. அதே சமயம் உங்களுடைய நிலையில் ஓரளவுக்கு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். செல்வாக்கு உயரும், பட்டம் பதவி தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னும் சொல்லலாம். அதே போல பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளும் விலகும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வியாபாரத்துல கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. புதிய முயற்சிகள்ல நிதானம் அப்படிங்கிறது தேவைங்க. அதே மாதிரி மார்க்கெட்ல ஈடுபட்டு இருக்கவங்க நிதானமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய ஏஜென்சி எடுக்க முயற்சிக்கிறவங்க மார்க்கெட் நிலவரம் அறிந்து அதன் பின் முடிவிற்கு வருவது அவசியமாகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு ஓரளவுக்கு யோகமான மாதமாகவே இருக்க பெறும், காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அரசு வழி முயற்சிகள் ஓரளவுக்கு வெற்றியாகும். புதிய தொழில் தொடங்க வெளிநாடு செல்ல எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றமும் அடையலாம். மூடி வைத்திருந்த தொழிலை மீண்டும் தொடங்கக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் உண்டாகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வருவாய் வருங்க. பணியாளர்கள் தங்களுக்கு ஒத்துழைப்பாகவே இருப்பாங்க. அதே சமயம் இந்த நேரத்துல நெருக்கடி, பிரச்சனை, போராட்டங்கள் எல்லாமே தங்களை விட்டு விலகவும் ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறவும் ஆரம்பிக்கும். ஒரு பக்கம் அலைச்சல், மறுபக்கம் செலவை ஏற்படுத்தலாம். ஒவ்வொரு வேலையையும் போராடி முடிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அரசு பணியாளர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. அதே சமயம் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வும் வரும். புதிய தொழில் தொடங்க வங்கியில கேட்ட பணமும் கிடைக்க பெறுவீங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் அப்படிங்கிறது கட்டுக்கடங்காமல் போகலாம். புதிய முதலீடுகள்ல அதிகபட்ச கவனம் தேவைங்க. ஆடம்பரத்திற்கும் அலட்சியத்திற்கும் இடம் கொடுக்காம அவசிய பணிகள்ல மட்டும் கவனத்தை செலுத்த பாருங்க. குடும்பத்தினர் ஆலோசனைகளை ஏற்பதும் தம்பதியர் விட்டு கொடுக்கிறதும் மிக மிக அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய வகையில நடந்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். சில விஷயங்கள்ல மட்டும் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வரவை விட செலவு அதிகரிக்கலாம். குடும்பத்தினர் வழியில நெருக்கடி ஏற்படும். தொழில், வேலை அப்படின்னு அலைச்சல்களும் உண்டாகலாம். அதே மாதிரி மனதில் நம்பிக்கை உண்டாகும். எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தங்களுடைய நிலையும் மாறலாம். கடந்த கால நெருக்கடி ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். சகோதரர் வழியில உதவி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்துல நிம்மதி ஏற்படுங்க. பூர்வீக சொத்து விவகாரம் தங்களுக்கு சாதகமாகும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் போராடி இருந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறவும் ஆரம்பிக்கும். மனதுல நிம்மதி உண்டாகலாம். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏற்பட்ட நெருக்கடியும் விலகும். புதிய வாய்ப்பு தேடி வரும். சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயங்களும் கிடைக்கப் பெறலாம். தம்பதிகளுக்குள் இணக்கம் அதிகரிக்க செய்யுங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெருமளவில் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெற்றாலும் ஒருபுறம் உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. கிரகங்களினுடைய அமைப்பு சில நேரங்களில் திடீர் அதிர்ஷ்டத்தையும் தங்களுக்கு வழங்கவிருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே நேரம்
அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக மகிழ்ச்சியும் ஆதாயமும் உண்டாக பெறலாம். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வழக்குகளில் பொறுமையான அணுகுமுறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல வகைகளில் அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. வழக்குகளில் பொறுமையான அணுகுமுறை ரொம்ப ரொம்ப அவசியம். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யுன்யம் அதிகரிக்க செய்யலாம். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் ஆடை ஆபரணங்களின் சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்க பெறுவீங்க. தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்க பெறுவீங்க. மற்றவர்களுடன் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சுல நிதானத்தை கடைபிடிங்க. வாகனத்துல செல்லும் போது கூடுதல் கவனம் தேவைங்க. இரவு நேரங்கள்ல பயணம் செய்யறத தவிர்த்து கொள்ளுங்க. வெளிநாட்டுல இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அலுவலகத்துல ஓரளவுக்கு உற்சாகமான சூழல் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. சக ஊழியர்களிடம் தங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவாங்க. இருந்தாலும் அவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறது சற்று சிரமமான விஷயம்தான். அதிகாரிகள் அனுசரணையாகவே இருப்பாங்க. சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியமான ஒன்று. அவசரப்படக்கூடாது. விற்பனையும் லாபமும் உங்களுக்கு சரிசமமாகவே இருக்கும். இருந்தாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அதற்கான முயற்சிகள்ல இந்த காலகட்டத்துல தாராளமா ஈடுபடலாம். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்க பெறுவீங்க. பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க வகையில அனுகூலமான பலன்கள் ஏற்படுங்க. பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கணவரினுடைய அன்பும் அரவணைப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. புகுந்த வீட்டில் தங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிச்சுமை குறைவதால உற்சாகமாகவே இருப்பீங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. தேவையான அளவுக்கு பணவரவு இருக்கிறதுனால செலவுகளை சமாளித்து விடுவீங்க.
அதே மாதிரி பண பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் முழுமையாக இந்த காலகட்டத்தில் விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. தங்களுடைய சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி இருந்து வந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் மன தைரியம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தங்களை விட்டு விலகும். நிதி நிலைமையும் சீராகும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் அமோகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். சின்ன சின்ன பெட்டி கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் முதல் பெரிய தொழில் அதிபர்கள் வரைக்கும் நீங்கள் நினைச்ச வேலைகளை தைரியமாக செய்யலாம். நல்ல முன்னேற்ற பாதையில் தங்களுடைய வாழ்க்கை செல்லும். அதே மாதிரி தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியடையுங்க. வேலையில் கூடுதல் கவனத்தை மட்டும் செலுத்த பாருங்க. கவனக்குறைவாக அலுவலக பணிகளை செய்ய வேண்டாம். நேரத்திற்கு கொடுத்த வேலையை முடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் ஒரு விதத்துல உங்களுக்கு இந்த காலம் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். செலவுக்கு ஏற்ற வகையில கையில பண இருப்பு இருக்கும். கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது. இல்லைன்னா மாத கடைசியில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்போதுமே கவனமாக இருங்க. மற்றபடி தங்களுடைய டார்கெட்டை எல்லாம் சரியா முடிச்சிடுவீங்க. வியாபாரத்துல எக்காரணத்தை கொண்டும் அகலக்கால் வைக்க வேண்டாம். எதிலும் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முன்னேற்றம் ஓரளவுக்கு குடும்பத்துல இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் தங்களை விட்டு விலகும். சந்தோஷம் குடும்பத்துல இரட்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல எளிதில் ஜீரணமாகாத உணவுகளை சாப்பிட வேண்டாம். அது ஆரோக்கிய கோளாறுகளை ஏற்படுத்திட வாய்ப்புகள் அதிகபட்சத்தை ஏற்படுத்திடும்.